அம்மா தாயே தீபலட்சுமி, மக்கள் எல்லாரோட வீட்லேயும் அஷ்டலக்ஷ்மியும் பொங்கி பொழியணும். அதுலேயும் ஆரோக்கிய லக்ஷ்மி நிறையா இருக்கணும். அதுக்குத்தான் இந்த பொண்ணு தாயி தனக்கு தெரிஞ்சதை சொல்ல போறா. நீ தான் அருள் புரியணும் தாயி. எல்லார் வீட்லேயும் ஆரோக்கிய தீபம் விளங்கணும்னு வேண்டிக்கிட்டு உங்க எல்லாருக்கும் எனக்கு தெரிஞ்ச பாட்டு வைத்தியத்தை சொல்ல போறேன். உங்க அம்புட்டு பேருக்கும் கும்பிட்டுக்கிடுறேன். 2-3 நாளைக்கு முன்னால என்னை பார்க்கறதுக்கு ஒரு வெள்ளைக்கார பொண்ணு வந்தா. நல்ல பவுனு கலர்ல முடி, செக்கச்ச வேண்டு இருக்கா, நல்லா இருக்கா. அவ கூடவே நம்ம ஊர் பொண்ணு ஒன்று வந்துச்சு, பேர் காந்திமதியான். அது என்ன சொல்லுச்சுன்னா, அப்பத்தா இவளுக்கு உங்களை ரொம்ப பிடிக்குமா, பார்க்கணும்னு வந்திருக்கா அப்படின்னு சொன்னா. அவ எதுக்கு என்ன பார்க்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். ஆனால் அவளை நேரம் வந்து கிட்ட நிற்கவும் பார்த்தாலும் பார்த்தேன் அவ அழக போல பார்க்கல, கேட்டாலும் கேட்டேன் அவ பேச்ச போல கேட்கல. அவ வந்துட்டு என்கிட்ட பியூட்டிஃபுல் அப்படிங்கிறா. அது என்ன பியூட்டிஃபுல் அப்படின்னா, நான் தான் இப்போ செல்ஃபோன் வச்சுருக்கிறேனே, அந்த காலத்தில் வெத்தலை பாக்கு வச்சுருந்தோம் இந்த பையில. இப்போ நான் செல்ஃபோன் வச்சுருக்கேன். யாராச்சும் இங்கிலீஷில் ஏதாச்சும் பேசிட்டாங்க, அதை எடுத்து உடனே போட்டு பார்த்துருவேன், இதுவாக இருக்குமோ அதுவாக இருக்குமோன்னு. பியூட்டிஃபுல்னா ரொம்ப அழகு அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. சரி ஆத்தா, உனக்கு இப்போ இங்கே என்ன பிடிக்குது அப்படின்னு. நீங்கள் சொல்கிற வைத்தியம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா. அவள் இங்கிலீஷில் சொல்லுவா, அதை காந்திமதி என்கிட்ட சொல்லும். அப்படி என்ன இதில் நல்லா இருக்குன்னு கேட்டேன். நமக்கு எல்லாருக்கும் ஒரு ஆசை பாருங்க, நமக்கு நல்லா இருக்குன்னு யாராச்சும் சொன்னால் சந்தோஷம், நமக்கு தெரிஞ்சால் கூட அவங்க சொன்னால் சந்தோஷம். அவ தோளை இப்படி ஒரு குலுக்கு குலுக்கிட்டு கூல் கம்ஃபர்டிங் வெரி நைஸ் அப்படின்னா. கூல் கம்ஃபர்டிங், அதெல்லாம் எனக்கு இங்கிலீஷ் நல்லா தெரியும், ரொம்ப சௌரியமாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னா. சரி இன்னைக்கு என்ன வேணுமா அவளுக்கு கேளு அப்படின்னு. அப்போ தான் நீங்கள் அவகிட்டயே கேளுங்க, அவள் நல்லா பரதநாட்டியம் எல்லாம் கற்றுக்கிட்டு இருக்கா, அவளை கேளுங்கன்னா. இன்னைக்கு உனக்கு என்ன தெரிஞ்சுக்கிறணும் சொல்லேன் அப்படின்னு. அவ சொன்னா, இந்த நாட்டியம்லாம் ஆடுறதுக்கு அவசரமாக ஒரு கடையில் ஒரு மையை வாங்கினாளாம். மையை வாங்கி எட்டுக்கவும் கண்ணு செவந்து போய் கர கர கரன்னு தண்ணி ஊற்றி, அது கண்ட வண்டி மையாக இருக்கும், நீ ஏன் அதுக்கு அதை வாங்கின, நம்ம எப்படி கேட்க முடியுமா? அதனால எனக்கு நீங்கள் எப்படி ஈஸியாக மை பண்ணுறதுன்னு சொல்லி கொடுக்கணும் அப்படின்னா.
மை செய்யறது ஒன்றும் அவ்வளவு சுலபம் இல்லை. ஆனால் சுலபமாகவும் ஒரு வழி இருக்குது. எங்கள் காலத்தில் 3 செங்கல்ல வச்சு அடியில் விளக்கெண்ணையை வச்சு ஒரு நல்ல புது அகல்ல நல்ல தண்ணியில் ஊற வச்சு வெயிலில் காய வச்சு அந்த அகல்ல நல்லா ஆட்டின விளக்கெண்ணையை வச்சு பட்டுத்திரி துணியை போட்டு திரித்து அதுக்கு மேலே ஒரு சட்டியை கவுத்து அந்த அந்த தாமரை சட்டியில் இப்படி கறி பிடிக்கும். அது ஒரு 4 மணி நேரம் ஆகும். அதெல்லாம் இந்த காலத்துக்கு சரிப்பட்டு வராது. சத்தம் போட்டு பேசினா கூட அந்த விளக்கு இப்படி ஆடும், சரியாக கறி பிடிக்காதும்பாங்க. அதெல்லாம் அந்த ஊர் உள்ளே அப்படியே வச்சுட்டு கதவை மூடிட்டுலாம் வந்துடுவாங்க. கொஞ்சமாக திறந்து வச்சுருப்பாங்க காற்று போகணுன்னு. இப்போ அதெல்லாம் நடக்கக்கூடிய காரியமா? உங்கள் எல்லாருக்கும் நான் சுலபமாக மை செய்கிறது எப்படின்னு இப்போ சொல்லித்தரப்போகிறேன். பிறந்த பிள்ளைக்கு கூட இதை இடலாங்க. இதுக்கு என்னெல்லாம் வேணும் தெரியுமா? ஒரு முள்ளு கரண்டி, ஒரு பெரிய கரண்டி, ஒரு விளக்கு, பாதாம் பருப்பு. ஏங்க பாதாம் பருப்பை வச்சுக்கிட்டு மை பண்ணுறீங்களான்னா, பாதாம் பருப்பை வாயிலையும் போட்டுக்கலாங்கிறீங்களா? அது போட்டுக்கிடலாம். இந்த பாருங்க, இந்த பாதாம் பருப்பை இந்த முள்ளு கரண்டியில் நல்லா குத்தி விட்டுறணும். இப்போ இந்த வீட்லேயே ரொம்ப சுலபமாக மை செய்கிறதுக்கு நெய் விளக்கு வேணும். இதை பாதாம் பருப்பை இந்த முள்ளு கரண்டியில் குத்திக்கிடணும். இந்த கரண்டியை சொன்னேன் இல்லையா, இதையும் வச்சுக்கிறணும். இப்போ இந்த நெய் தீபத்தில் இந்த பாதாம் பருப்பை நம்ம பற்ற வைக்கணும். அது எப்படி எரியும்னு கேட்குறீங்களா? இது உள்ளுக்குள்ளே எண்ணெய் இருக்குது. ஆல்மண்டு ஆயிலு அப்படின்னு போட்டிருக்கிறேன். அந்த அந்த இதில் பார்த்தேன் நான், ஆல்மண்டு ஆயிலு. அதனால் அதில் எண்ணெய் இருக்கிறதுனால நல்லா பற்றிக்கும். பற்றிக்கிட்டு இப்போ புகை வரும் பாருங்க. இந்த பாதாம் பருப்பு கருகிறது கூட ஒரு மாதிரி வாசனை நல்லா தான் இருக்குது. சமையலில் கூட சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா, கருகலும் ஒரு ருசி, காந்தலும் ஒரு ருசி, கருப்பும் ஒரு அழகு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி தான். பார்த்தீங்களா, கறி பிடிக்குது. இந்த பாதாம் பருப்பு எரிஞ்சு இந்த கறி அப்படியே அந்த ஸ்பூனில் நல்லா படியும். அப்படி இந்த ஒரு பாதாம் பருப்பு பத்தலைன்னா இன்னும் ஒன்றை கூட கொளுத்தி இந்த மாதிரி புகையை பிடிச்சிக்கலாம்.
இந்த எல்லா பாதாம் பருப்பும் நல்லா பற்றி எரிஞ்சிருச்சுன்னா அப்படியே சாம்பலாக போயிடுறாங்க. அதில் ஒன்றுமே இருக்காது பாருங்க. அதில் இருக்கிற எண்ணெய் தான் அப்படியே புகையாக அங்கே போய் படியுது. இப்போ வடநாட்டிலெல்லாம் கூட புள்ள பிறந்துருச்சுனாக்கா அவங்க ஒன்றும் கடையிலெல்லாம் போய் மையெல்லாம் வாங்க மாட்டாங்க. இப்படித்தான் இந்த பாதாம் பருப்பை குளிப்பாட்டிட்டு வந்து இந்த பாதாம் பருப்பு போட்ட மைய தான் பிள்ளைங்களுக்கெல்லாம் வைப்பாங்க. பார்த்தீங்களா எப்படி நல்லா கறி பிடிக்குதுன்னுட்டு. ஒரு பாதாம் பருப்புக்குள்ளே இம்புட்டு எண்ணெய் இருக்கான்னு பார்க்குறீங்களா? பாருங்கள், எம்புட்டு நேரம் எரியுது. கொஞ்சம் பொறுமையாக செய்யணுங்க, எல்லாத்துக்குமே கொஞ்சம் பொறுமை வேணும். அப்பாடா, ஒரு வழியாக எரிஞ்சிருச்சுப்பா எல்லா பாதாம் பருப்பும். அப்படியே சாம்பல் ஆயிடுச்சு பாருங்க. இப்போ பார்த்தீங்களா, இப்போ இது அப்படியே சாம்பலாக போயிடுச்சு, அதில் ஒன்றும் கிடையாது. இப்போ இந்த கரண்டியில் பிடிச்சிருக்குல்ல, அதில் இந்த விளக்கில் இருக்கிற ஒரு சொட்டு நெய், அப்படித்தான் இந்த இம்புட்டோண்டு ஒரு சொட்டு நெய்யை வச்சு குழச்சி பிள்ளைங்களுக்கு இடலாம். நாங்கள் கையெல்லாம் எங்களுக்கு ஆயிரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு நல்ல சுத்தமான ஒரு குச்சியை வச்சு இந்த பொடியெல்லாம் நடுவில் தள்ளிக்கிட்டு அதில் நீங்கள் ஒரு சொட்டு நெய் விட்டு உருகின நெய்யை விட்டுட்டு நல்லா குழச்சிங்கன்னா சின்ன உருண்டையாக வரும். அதை எடுத்து ஒரு சின்ன வெள்ளி சிமிழில் போட்டு வைக்கலாம். அப்போல்லாம் மைச்சிமிழ்னு ஒன்று வரும், இலை மாதிரி இருக்கும். அதை இப்படி மூடலாம், இப்படி திறக்கலாம். எங்கிட்ட கூட எங்கேயோ கடந்துச்சு, உங்களுக்கு என்னைக்காச்சும் அதை எடுத்து கொண்டாந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த பாதாம் பருப்பெல்லாம் பார்த்தீங்களா பொடி. எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ கொஞ்சம் இந்த மாதிரி பாதாம் பருப்பெல்லாம் இப்படி சுட வச்சு, இதை பாருங்க இப்படி பொடி வந்துருச்சுல்ல, இதில் ஒரு கொஞ்சோண்டு அந்த நெய், உருகின நெய்யை வச்சு அப்படி குழைச்சிட்டிங்கன்னா அவ்வளோ வேற ஒன்றுமே கலப்படம் இல்லை. அது உங்களுக்கே தெரியும். உங்கள் கண்ணுக்கு முன்னால் அழகாக பாதாம் பருப்பை முள்ளு கரண்டியில் குத்தி நெய் விளக்கில் காட்டி அப்படி போட்டாச்சு. இப்போ பாருங்க, இதை எடுத்து அத்தி சுடுது. அது என்ன ஆகும்னா ஆறுன உடனே இந்த நெய் கெட்டியாயிரும். அப்போ இது இந்த மையும் நல்லா ஆயிரும். இந்த பாருங்க, இதை அப்படியே எடுத்து கண்ணில் பூசிக்கிட்டோம்னா குளு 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 குளுன்னு இருக்கும். அவ்வளவு நல்லா இருக்கும். பச்சை பிள்ளைக்கு கூட கண்ணுக்கும் எடலாம், கன்னத்தில் ஒரு புள்ளி வைக்கலாம். ஏன்னு கேட்டால் கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு, அவரைக்கு பூ அழகு, நமக்கு இது அழகு. உண்மையிலேயே மஞ்சள், குங்குமம், இந்த மை, கண்ணாடி வளை இதெல்லாம் தாங்க நம்ம நாட்டில் அழகு. அவள் போகிற போது எப்படி இருந்துச்சுன்னு கேட்டேன் அவளுக்கு. இதெல்லாம் செஞ்சு கொடுத்த உடனே கண்ணெல்லாம் பூசிக்கிட்டா. கண்ணில் பூசிக்கிட்டு இது this is good அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா. வெள்ளைக்காரி சொன்னதுனால எனக்கு சந்தோஷம்னு சொல்ல மாட்டேன். அங்கேருந்து இங்கே வந்து நம்ம நாட்டு விஷயங்களை கேட்டுக்கிறாங்க. நம்ம என்ன சொல்கிறோமோ நம்மளை முட்டாள் இல்லைன்னு நம்புகிறாங்க பாருங்க, அதுதான் நம்மளுக்கு பெருமை. என்னன்றீங்க நீங்கள்? நம்ம ஊரில் இன்னொரு விஷயம் பார்த்துருக்கீங்களா? பச்சை பிள்ளைகளுக்கெல்லாம் நல்லா பயத்தமாக போட்டு நல்லா தேய்ச்சி குளிப்பாட்டிட்டு அப்பத்தான் மடியில் பிள்ளைய வச்சுக்கிட்டு அப்படின்னு ஒரு சத்தத்தை போட்டு அந்த கண்ணுக்கு மையிட்டு விடுவாங்க. அந்த பிள்ளைய நல்லா மரப்பாச்சி கலரில் இருந்தால் கூட எரன்னி பாப்பாயிம்பாங்க, சக்கச்சவேல்னு இருக்கிற என் பிள்ளையேன்னு சொல்லிட்டு அப்படி கன்னத்தில் ஒரு புள்ளியும் வைப்பாங்க. இந்த மையி குளிர்ச்சியாக இருக்கிறது மட்டும் இல்லை, பிள்ளைக்கு திருஷ்டி வராமல் காப்பாற்றும். இதில் ஒன்று கவனிச்சிங்களா? நம்ம நாட்டில் மட்டும்தான் இப்படியெல்லாம் ஒரு சத்தம் போடுவோம். அப்படி ஏன் சத்தம் போடுறாங்கன்னா, அந்த புள்ளை எங்கேருந்துடா சத்தம் வருதுன்னு மேலே முழிக்குமில்ல, முழிக்கிற போது மைய பூசி விட்டுருவாங்க. நம்ம நாட்டு மக்களோட, அதாவது நான் சொல்கிறது நம்ம மூதாதையர்களுடைய மூளையும் அறிவும் அவங்களோட வைத்தியம் பற்றி அவங்களுக்கு தெரிஞ்ச குறிப்பும் இன்றைக்கும் யாருக்கும் தெரியாது. ஏதோ ஒன்று நான் அப்போ சின்ன வயசில் கற்றுக்கிட்டதுனால இப்போ உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். அப்போல்லாம் என்ன சும்மா சொல்லிட்டு இருந்தேன். இப்போ உங்களுக்கு பாட்டு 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 வைத்தியம் சொல்ல போகிறேன். கேட்டு கேட்டு நீங்கள் நல்லா இருக்க வேணும். பாட்டை கேளு, என் பாட்டை கேளு, மறக்காமல் பாட்டை கேளுங்க. என்ன நெய் விளக்கு வேணும். இதை பாதாம் பருப்பை இந்த முள்ளு கரண்டியில் குத்திக்கிடணும். நெய் தீபத்தில் இந்த பாதாம் பருப்பை நம்ம பற்ற வைக்கணும். அது எப்படி எரியும்னு கேட்குறீங்களா? இது உள்ளுக்குள்ளே எண்ணெய் இருக்குது. இந்த பாதாம் பருப்பு எரிஞ்சு இந்த கறி அப்படியே அந்த ஸ்பூனில் நல்லா படியும். அதில் இருக்கிற எண்ணெய் தான் அப்படியே புகையாக அங்கே போய் படியுது. இப்போ இந்த கரண்டியில் பிடிச்சிருக்குல்ல, இப்படி பொடி வந்துருச்சுல்ல, இதில் ஒரு கொஞ்சோண்டு அந்த நெய், உருகின நெய்யை வச்சு அப்படி குழைச்சிட்டிங்கன்னா அவ்வளோ வேற ஒன்றுமே கலப்படம் இல்லை, அது உங்களுக்கே தெரியும். அப்போ இது இந்த மையும் நல்லா ஆயிரும். இந்த பாருங்க, இதை அப்படியே எடுத்து கண்ணில் பூசிக்கிட்டோம்னா குளு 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 குளுன்னு இருக்கும். உங்கள் வீட்லேயும் 4 பாதாம் பருப்பு எடுத்து இப்படி மை செஞ்சு போட்டுக்கணுங்க. எனக்கு இப்போ கண்ணாடி இல்லை, நான் எங்கேயாச்சும் பூசிக்கிடுவேன். இல்லாட்டி இந்த மையை பார்த்தா ஆசையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் அவளுக்கு பிடிச்சா பத்தாது, உங்களுக்கு பிடிக்குதா? நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு பிடிக்குதுன்னா என்னோடய செல்ஃபோன் நம்பர் தாரேன்.
நீங்கள் எப்படி இருந்துச்சுன்னு மட்டும் எனக்கு ஒரு மெசேஜ் போட்டுடுறீங்களா? உங்கள் எல்லாரும் வாழ்க்கையில் எல்லா நல்லதும் நடக்கட்டும். நீங்கள் எல்லாரும் என்னென்னைக்கும் சந்தோஷமாக இருக்கணும். கும்பிட்டு விடுவேன், ஆனால் மை ஒட்டிக்கும். எல்லாரும் நல்லா இருங்கப்பா. என்னோட ப்ரோ ப்ரோங்கிறான் எவனோ ஒத்தனை, அவன் டாக்டருக்கு படிக்கிறானா, ஏன்டா அவனை கேட்கலையான்னு. போ அப்பதா, நீ ஏதாச்சும் வைத்தியம் சொல்லு எனக்கு அப்படின்னு கோவிச்சுக்கிட்டான். ஒன்று சொல்லட்டுங்களா, நீங்கள் இந்த மாத்திரையை போடுறதுக்கு முன்னால், தைலத்தை தடவுறதுக்கு முன்னால் ஒரு காரியம் செய்யலாம்.